உக்ரைன் யுத்தம் தீவிரமா தான் நடந்துகிட்டு இருக்கு. என்ன ஒண்ணு, இப்படிலாம் அட்டூழியம் பண்றல உன்னை விடமாட்டோம் அப்படின்னு சொல்லி ஐரோப்பாவும் அமெரிக்காவும் இந்த பக்கத்துல இருந்து கத்துவார்கள். இப்ப அவர்கள்லாம் ரிட்டையர்ட் ஆகி போயிட்டார்கள். அமெரிக்கா டோனையே மாத்திருச்சு. அதனால அங்க ரஷ்யா தாக்கக்கூடிய விவகாரங்கள் பெருசா வெளில வரதே இல்லை. அதாவது வெளியில நியூஸா பிளாஷ் ஆகுது. பதிலுக்கு இவர்கள் ஒரு டஜன் நாட்கள் உள்ள புகுந்து டம்மு டும்முன்னு குதிக்கிறதெல்லாம் இல்லாம இருக்கே ஒழிய தீவிரமா தான் நடக்குது. ஆனா உக்ரைனோட எதிர்ப்பு அப்படிங்கிறது எப்படி இந்த ஆட்கள்லாம் தெரிச்சு ஓடினார்களோ அதே மாதிரி உக்ரைனோட எதிர்ப்பும் தெரிச்சு ஓடுது. ராணுவ வீரர்கள் ஆயுதங்கள் இல்லாமையும் இந்த போர் எந்த நேரத்திலையும் நிற்கும் அப்படிங்கும்போது அவர்கள் எப்படி போராடுவார்கள்? போராடி எதை சாதிக்க போறார்கள்? ஒண்ணுமே கிடையாது. ஏன் அப்படின்னா உள்ளுக்குள்ள போராடி நிலங்களை ரொம்ப இழக்காம தவிர்க்கலாம்னு ஒரு நாட்டு இராணுவம் யோசிக்கும். ஆனா நாட்டோட தலைமை அம்புட்டு பயிலையும் கூட்டிட்டு போய் பெல்கிராடுக்குள்ள நுழைய விட யோசிச்சா அதுக்கப்புறம் என்ன ஆகும்? இராணுவத்தோட மனநிலை அப்படிங்கிறது சுத்தமா மாறி போயிடும். இல்ல தலைமைய பேச்ச கேட்காம அவர்களா செயல்படுவார்கள். எல்லா நொல்ல நாட்டியமும் உக்ரைன் யுத்தத்துல நடந்து போச்சு. அப்படி இருக்கும்போது அமெரிக்க ஏஜென்சிகள் எப்ப பேச்சுவார்த்தைன்னு ஒண்ணு ஓடிக்கிட்டு இருக்கு, இப்ப முடிஞ்சிரும் அப்ப முடிஞ்சிரும்னு இருக்கிறீங்க, என்னதான் பேசுறீங்க அப்படின்னு கேட்டார்கள். பதிலுக்கு ட்ரம்ப்போட டீமும் சும்மா இருக்க போறதில்ல, டம்மு டம்முன்னு என்னத்தையாச்சும் போட்டு உடைச்சிருவார்கள். அந்த மாதிரி அவர்கள் உக்ரைன் விவகாரத்தை தாண்டி 1000 விஷயம் ரஷ்யா கூட பேசிக்கிட்டு இருக்கோம், எல்லாத்தையும் சொல்ல முடியாது. ஆனா உக்ரைன் விவகாரத்துல ஒண்ணு சொல்றோம், நிலங்களை உக்ரைன் கொடுத்துதான் ஆகணும், வேற வழியே கிடையாது அப்படின்ட்டார்கள். அது மட்டும் கிடையாது, உக்ரைனோட மனநிலை அப்படிங்கிறது கிரிமியாவை ரஷ்யா எடுத்துக்கட்டும், பெருந்தன்மை எல்லாம் போச்சு, ஜோலி முடிஞ்சுச்சு. ஆனா அவர்களோட மனநிலை அப்படின்னு அமெரிக்காவே கோட் பண்ணுது. கிரிமியாவை ரஷ்யா எடுத்துக்கிட்டோம், மற்ற 4 பிராந்தியங்களை விட்டுட்டு ரஷ்யா விலகிடணும் அப்படிங்கிறதான் ஜெலன்ஸ்கியோட மனநிலையா இருக்கு. ஆனா ரஷ்யாவை பொறுத்தவரை அங்க ஓட்டெடுப்பு நடத்தி நான் தான் வெற்றி பெற்றுட்டேன், ரஷ்யாவோட இணைங்கன்ட்டாங்க, இணைச்சாச்சு, அந்த மாகாணங்களுக்கு கவர்னர்லாம் போட்டாச்சு, முடிஞ்சு. இப்ப நம்ம பேச வேண்டியது பஃபர் ஜோன் மட்டும்தான். இது கிரிமியா, இது எல்லாம் எனக்கு சொந்தம். பஃபர் ஜோனை பத்தி பேச போறோம், கையெழுத்து போட போறோம், அவ்வளவுதான் முடிஞ்சு அப்படின்னு அவர்கள் சொல்லிட்டார்கள். ஏறக்குறைய அதுதான் உண்மை அப்படிங்கிற மாதிரி அமெரிக்காவும் கோட் பண்ண ஆரம்பிச்சிருச்சு. நிலங்களை கொடுத்துதான் ஆகணும், வேற வழி இல்லை அப்படின்னு சொல்றது மட்டுமோட நிறுத்திக்கல. ட்ரம்ப்போட எண்ணம் அப்படிங்கிறது நிலங்களை கொடுத்துதான் ஆகணும், கொடுத்துடணும், வேற வழி இல்லை. அதுக்கடுத்து எலெக்ஷனை வைக்கணும். இது ரெண்டுக்கும் நடுவில் 350 பில்லியன் போட்டிருக்கேன்ல, அதை எடுக்கிறதுக்கு கனிம வளத்தை டீலாக சைன் பண்ணணும், இவ்வளோதான், இதுக்கு மேலே ஒன்றும் கிடையாது, ஓடிப்போ அப்படின்னு சொல்லிட்டோங்கிறதே நிலைப்பாடு அப்படின்னு சொல்லி ஏஜென்சியவே கூப்பிட்டு சொல்லிட்டு போயிட்டார்கள். சிம்பிளா கடந்து போயிட்டார்கள்.
இது வெளிப்படையா நடக்குது. மறைமுகமா தேர்தல் வைக்கும்போது ஜெலன்ஸ்கியை தூக்கிட்டு யாரை கொண்டு வர்றது அப்படின்னு 2 டிக்கெட்டுகளை உக்ரைனுக்குள்ள ரெடி பண்ணி வச்சுட்டார்களாமா. அந்த 2 பேர் வீணா போன zelensky போட்டி போட்டாலும் சரி, இல்ல அன்னைக்கு சூழ்நிலைக்கு டிக்கெட் கிழிச்சு அவரை கடத்தினாலும் சரி, ஏதோ ஒண்ணு நடக்க போகுது. ஆனா 2 நபர்களை வலுவா தயார் பண்ணியிருக்க அமெரிக்கா வருங்கால உக்ரைன் அதிபர்களா வர. யார் அவர்கள்? ஏற்கனவே ஆண்ட கூட்டம் அப்படின்னு சொல்லி ஒரு 10 பேர் சொல்லப்படுது. அப்புறம் ஃபில்டர் பண்ணி 2 பேர் சொல்லப்படுது. இல்ல இல்ல அதுக்கும் ஃபில்டர்லாம் இன்னும் இருக்குங்கிறாங்க. அதனால பேர் வெளில வரும்போது பாத்துக்கலாம். இப்போதைக்கு 2 நபர்கள் தயார். எதுக்கு? உக்ரைனுக்கு அதிபராக கொண்டு வர, தேர்தலை சந்திச்சு அதிபராக கொண்டு வர. இப்பவே zelensky தூக்கிட்டு ஆளை உட்கார வைக்க போறதில்லை. அப்ப இந்த யுத்த காலகட்டம் அப்படிங்கிறது இவர்கள் மனசுல ஒரு டேட்டை 2 பேரும் நினைச்சு வச்சிருக்கார்கள். அந்த டேட் வரும், டக்குன்னு சுவிட்ச் ஆஃப் பண்ண மாதிரி ஆஃப் பண்ணி விட்டுருவார்கள் அப்படிங்கிறதும் இப்ப உறுதியாகி போச்சு. அமெரிக்கா இப்படி பயணிச்சுக்கிட்டு இருக்கும்போது ரஷ்யா உள்ளுக்குள்ள துவம்சம் பண்ணிக்கிட்டு இருக்கு. இதை தொடர்ந்து ரஷ்யா இன்னொரு விஷயத்த பெருசா பேச ஆரம்பிச்சிருச்சு. அவன் அணுமின் நிலையத்தை அவனே வெடி வச்சு தகர்க்க போறான் பாத்துக்க அப்படின்னு சொல்லி பெரிய அளவுல பேசுறார்கள். அமெரிக்காவும் அதை பத்தி யோசிக்குது. இல்ல இல்ல அவன் அப்படி செய்ய மாட்டேன் அப்படின்னு ஒரு வார்த்தை கூட சொல்ல மாட்டேறார்கள். அப்படி ஏது உடஞ்சிச்சு அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா ஏற்கனவே ஒரு கேஸ் பைப் லைன், ஆயில் pipe லைனை உடைச்சார்கள். அது ஜெர்மனி, ரஷ்யா, உக்ரைன்னு 3 நாடுகளோட கடந்து போயிருச்சு. மற்ற நாடுகளுக்கு தாக்கம் இருந்துச்சு. அதே மாதிரி உக்ரைனுக்குள்ள டேமை உடைச்சு விட்டார்கள். அது உக்ரைனுக்கு மட்டும் தாக்கத்தை ஏற்படுத்துச்சு. ஆனா இந்த அணுமின் நிலையம் வெடி வச்சு தகர்க்கப்பட்டுச்சு அப்படின்னா ஒட்டுமொத்த ஐரோப்பாவும் பாதிப்படையும். ஐரோப்பாவுக்குள்ள தாக்கங்கள் அப்படிங்கிறது டிஸ்டன்ஸை பொறுத்து கூடுதலாகவும் குறைச்சலாகவும் இருக்கும். ஆனா மற்ற 2 விவகாரத்துல தாக்கத்தை அனுபவிச்ச ஐரோப்பா இந்த விவகாரத்துல பாதிப்பை சந்திக்கணும் அப்படின்னு சொல்லி அமெரிக்காவும் மிரட்டுது, ரஷ்யாவும் மிரட்டுது. அப்ப தெளிவா zelensky ஏதோ செய்ய காத்திருக்கார், அதை நீயே தடுத்துக்க, ஏன்னா பிரச்சனை உனக்கு தான் இருக்கு பாத்துக்க அப்படிங்கிற மாதிரி அமெரிக்கா பாலை தூக்கி ஐரோப்பா கையில கொடுத்துருச்சு. ஐரோப்பா தெரியாதனமா பாலை வாங்கிட்டாங்களா இல்ல வாங்கலையானே தெரில, தெரிச்சு ஓடி இருக்க அதிக வாய்ப்பு இருக்கு. அப்படியே வாங்கியிருந்தா zelensky மூஞ்சிலே அந்த பாலை வச்சு வீசிடுவாங்க. என்னடா 7 ஷாட்டா ஆடுறீங்க அப்படின்னு கேட்குற அளவுக்கு டம்முன்னு எரியறக்கும் அதிக வாய்ப்பு இருக்கு. உக்ரைன் ஒவ்வொரு தடவை தோல்வியை சந்திக்கும் போதும் அடுத்த கட்ட ஆபத்து உக்ரைனாலேயே உக்ரைனுக்கு கொண்டு வரப்படுது. இதை தான் காலங்காலமா செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. என்ன ஒண்ணு, தேவையில்லாத ஆணியை பிடுங்குறேன் அப்படின்னு ரஷ்யாவோட ஏதோ ஒரு நிலப்பரப்பை தாக்கி கூடுதலா அடி வாங்கிக்குவாங்க. அதுவும் முடியாத காலகட்டத்துல உக்ரைனுக்கு பேராபத்து. ஏன் அப்படின்னா இந்த டேமை உடச்சு விடுறது, இந்த அணுமின் நிலையத்தை தாக்குறது, இந்த வேலையை இவர்களே பார்த்து தொலைச்சிடுறார்கள். ரஷ்யாவே ஒரு ஸ்டேஜ்ல வெளியேறுதுடா, 100 வருஷம் கழிச்சு வெளியேறுதுடா, ஆனா இதோட தாக்கத்துல இருந்து உங்களால வெளியேறவே முடியாதே அப்படின்னா எல்லாம் மண்டையில ஏறுற அளவுக்கு அறிவு இருந்திருந்தா இந்த யுத்தத்தை தவிர்த்திருக்கலாம் அப்படிங்கிறதா யதார்த்தமான உண்மை. அதனால யாரும் எதிர்பார்க்கறது இல்லை. என்னமோ ஒண்ணு இதுல நம்ம சிக்கிக்க கூடாது அப்படிங்கிற மாதிரிதான் கலண்டு ஓடுறார்கள். பொறுத்திருந்து பார்ப்போம். இன்னும் பல விஷயங்கள் உக்ரைன் யுத்தம் சார்ந்து நடந்துகிட்டு இருக்கு.
ஆனா உக்ரைன் யுத்தம் முடிகிற வரைக்கும் ஜெலன்ஸ்கியோட நாள் இருக்கா அப்படிங்கிறது சந்தேகம். ஏன்னா இவருக்கான கவுண்ட் டவுன் ஸ்டார்ட் அப்படிங்கிறத இப்போதைக்கு அங்கேருந்து வரக்கூடிய தகவல். அது டிக்கெட் கிழிச்சு தரார்களா இல்லை யுத்தத்தை முடிச்சு எலெக்ஷன் வச்சு பத்தி விடுறார்களா அப்படிங்கிறது அன்றைய சூழ்நிலையை பொறுத்து முடிவாகும். நன்றி, வணக்கம்.